பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். வருகிற மார்ச் மாதம் 2ஆம் தேதி நடக்கின்ற வேதாகம தங்கி படிக்கிற வேதாகம பாடசாலை புதுக்கோட்டையில் நடக்க இருக்கின்றபடியினால் சேர விரும்புகிறவர்கள் உடனே சேரவும், கர்த்தருடைய வார்த்தையிலே வளரவும், தேவ சத்தத்தை கேட்கவும், தேவனுடைய தரிசனத்தை காணவும், கர்த்தருக்காக ஊழியம் செய்யவும், கிருபா வரங்களை பெற்றுக்கொள்ளவும், ஆவியிலே பலப்படவும் இது உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும் என்று நாங்கள் அன்புடன் தெரிவிக்கிறோம். ஆகையினாலே தாகமுள்ளவர்கள் வந்து சேரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தங்கி படிக்கிற வேதாகம பாடசாலை புதுக்கோட்டையிலே மார்ச் 2 முதல் 19 வரைக்கும் நடக்கின்றிருக்கின்றது. ஆகையினாலே வந்து கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Praise Lord. எப்படி இருக்கீங்க? இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம், Luke chapter 22, Luke chapter 22 verse 39 and 40. பின்பு அவர் புறப்பட்டு வழக்கத்தின்படியே, I like the word, வழக்கத்தின்படியே ஒலிவ மலைக்கு போனார். அவருடைய சீஷரும் அவருடைய கூட போனார்கள். வழக்கத்தின்படி ஒலிவமலைக்கு போகிறவர் இயேசு. அப்படி என்றால் வழக்கத்தின்படி அடிக்கடி ஒலிவமலைக்கு போவார், பிதாவோடு தனித்திருக்கும்படி போவார், தேவனோடு சஞ்சரிப்பார். இது ரொம்ப முக்கியம். வழக்கத்தின்படி பாருங்கள், தானியேல் தான் அனுதினமும் செய்து வந்ததின்படி, அனுதினமும் செய்து வந்ததின்படி, வழக்கத்தின்படி. இன்றைக்கு இந்த வார்த்தை முக்கியம். பரலோகம் நம்மை குறித்து சாட்சி கொடுக்கட்டும், பிதாவாகிய தேவன் நம்மை குறித்து சாட்சி கொடுக்கட்டும். வழக்கத்தின்படி இயேசு ஜெபித்தார் என்று பிதாவாகிய தேவன் தம்மை கிறிஸ்து குமாரனாய் கிறிஸ்து குறித்து சாட்சி கொடுத்தார். தானியேல் குறித்து கொடுக்கப்பட்ட சாட்சி, தான் அனுதினமும் செய்து வந்தது போல் 3 வேளை எருசலேமுக்கு நேராக பலகணி திறந்து ஜெபித்தான். Glory to God. வழக்கத்தின்படி ரெகுலராய் செய்கிற ஒரு தேவ திட்டம் இருக்கட்டும். அவங்க காலைல 4 மணிக்கான ரெகுலராக ஜெபிப்பாங்க. அவங்க நைட்டு 12 மணியான கர்த்தர் தட்டி எழுப்புவார். ஒரு மணி நேரம் ஜெபத்தை போட்டு தான் படுப்பாங்க. அந்த கிருபை நமக்கு உண்டாகட்டும். சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். வழக்கத்தின்படி அவர் ஒலிவமலைக்கு போனார். அவருடைய சீஷரும் அவருடைய கூட போனார்கள். அவ்விடத்தில் அவர் சேர்ந்த பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி அவர் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க ஆரம்பித்தார். சோதனைக்குட்படாத ஒரு சோதனை வருது, ஜெயிக்கணும்னா ஒரு ஜெபம் தேவை. அந்த ஜெபம் அந்த சோதனையை தாண்டி மீட்டெடுக்க கர்த்தர் கிருபை தருவார். அந்த சோதனையிலும் தேவ சித்தத்தை செய்து முடிக்க கிருபை தருவார். அந்த சோதனையிலும் சத்துரு தொடாதபடி காக்க வல்லவராக இருக்கிறார். அந்த சோதனையிலும் விழுந்து போகாதபடிக்கு கர்த்தர் காக்க வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு என் தேவனுடைய சமூகத்திலே, ஆண்டவருடைய சமூகத்தில் வழக்கத்தின்படி ரெகுலராய் கர்த்தருக்கு செய்கிறதை செஞ்சுக்கிட்டே இருங்க. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்திக்கிட்டே இருப்பார். சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை காண்கிறேன். வியாதி நீங்கிக் கொண்டிருக்கிறது, பலவீனம் மாறிக்கொண்டிருக்கிறது, கட்டுகளை உடைத்து கொண்டிருக்கிறார். வானம் திறக்கப்படட்டும், வாய்களை விரிவாய் திற மகனே. இப்பொழுதே கர்த்தர் அபிஷேகத்தால் நிரப்புகிறார். ஒரு அக்கினி புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன். Take this prophetic word. வியாதி நீங்கிற்று, பலவீனம் மாறிட்டு. Receive it in Jesus name. Amen, amen. Have blessed day. Amen.